வாழ்க்கைய ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. நேத்து காட்டுராஜா பதவியில ஒருத்தன், இன்னைக்கு வேற ஒருத்தன், நாளைக்கு இன்னொருத்தன். அப்புறம் நீ நாளைக்கு விடியில பார்க்க போறது இல்ல, உணவாக போற.
சாப்பிடுற சாப்பாடு கூட விளையாடக்கூடாதுன்னு உங்க அம்மா சொல்லி கொடுக்கலையே.
உனக்கு இப்ப என்ன வேணும்?
காலையில சிங்கக்குட்டிய எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. செம்ம அழகா இருந்தா நீ அந்த செரிமனியை ஏன் மிஸ் பண்ணன்னு தெரியலையே.
இங்க பாரு சாசு, உன்னால என் சாப்பாடு போச்சு.
உனக்கு சாப்பாடு மட்டுமா போச்சு? அடுத்ததா நீதான் ராஜாவா இருப்பன்னு நினைச்சேன். அதையே பறி கொடுத்துட்டு நீ உட்கார்ந்திருக்க.
ஓ, ஏற்கனவே நான் செம்ம டென்ஷன்ல இருக்கேங்கிறது போயிட.
ஏ, நான் என்ன சொல்லிட்டேன் நீ இப்படி இப்படி பண்ற? காப்பாத்துங்க
ஏய் ஸ்கார், அவனை கீழே விடு.
தெய்வமே, சரியான டைமுக்கு வந்தீங்க.
ஆ, நான் எது செஞ்சாலும் என்ன குற்றம் சொல்றதுக்கும் அட்வைஸ் பண்றதுக்கும் நீங்க வந்துடுறீங்க.
இப்ப விஷயம் அது இல்ல. சிம்பாவோட செர்மனிக்கு நீ ஏன் வரல?
ஓ, இன்னைக்கு தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சா? ஓ, எனக்கு தெரியாது, நான் மிஸ் பண்ணிட்டேனே. காலையில இருந்து மனசு ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, இன்னைக்கு மட்டுமா? என்னைக்குமே உன் மனசு வேற மாதிரியா தான் இருந்திருக்க. வாழ்க்கையில உருப்படியா ஏதாவது ஒரு காரியம் செஞ்சிருக்க நீ?
உனக்கு சப்போர்ட் பண்ணவும் காப்பாத்தவும் ஆள் இருக்கங்கிற தைரியத்துல எல்லாம் மீறி பேசிட்டு இருக்க.
அவன் மேல உனக்கு எவ்வளவு வெறுப்பு. அவன் என் மகன். அதோட உனக்கும் இந்த காட்டுக்கும் வருங்கால அரசன்.
சாரி, அவனுக்கு அடிமையா என்னால இருக்க முடியாது.
நீ யாருகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
ஏ, நல்லாவே தெரியுது. எனக்கு கண்ணும் தெரியும், எல்லாரும் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும்.
அப்ப என்ன எதிர்க்க முடிவு பண்ணிட்டியா?
நான் ஒன்னும் உன்னை எதிர்க்கலப்பா. தகுதி இல்லாத ஒருத்தனை அரசனை ஏத்துக்க என்னால முடியாது.
என்ன சொல்ற நீ? ஏன் அவனுக்கு தகுதி இல்லையா?
தம்பி, இப்ப அவன் குழந்தை. அது இல்லாம இந்த காட்டை பத்தி அவனுக்கு எதுவும் தெரியாது, அனுபவம் கிடையாது. அது இல்லாம அந்த பதவிக்கு தகுதியானவங்க இங்க இருக்கும்போது ஏன் அடுத்தவங்களை தேடுறீங்க?
இது எல்லா குடும்பத்திலயும் நடக்கிறது தான். போட்டி, பொறாம, இதெல்லாம் மாத்த முடியாது. விட்டு தள்ளு, விட்டு தள்ளு.
இவனை எப்படி திருத்துறதுன்னே தெரியல.
இவனை நீ என்ன பண்ணாலும் திருத்த முடியாது.
சாசு,
நீ என்ன தப்பா எடுத்துக்காத, நான் உண்மையா தான் சொல்றேன். இவனை மாதிரி ஆளுங்களை திருத்தவே முடியாது.